வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சஷ்டாங்க தோஷம் அப்படின்னு இருக்குங்க. சஷ்ட அப்படின்னா சஷ்டி எப்படி ஆறு, அஷ்ட அப்படின்னா அஷ்டமி மாதிரி எட்டு. இந்த ஆறு எட்டு காம்பினேஷனில் கிரகங்கள் ஒருவருக்கொருவர் இருந்தால் அது சஷ்டாஷ்டகம் இல்லை சஷ்டாங்கம் இப்படின்லாம் சொல்லப்படுறாங்க. இது இந்த ஜோதிடத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு ஒரு ஆண் பெண் ராசி பொருத்தம் பார்க்கும்போது இந்த ஆறு எட்டில் இருப்பதோ இல்லை எட்டு ஆறில் இருப்பதோ, எட்டாம் ராசியாக பெண்ணுடைய ராசியும் ஆறாம் ராசியாக ஆணுடைய ராசி, அந்த மாதிரிலாம் காம்பினேஷன் இந்த தின பொருத்தத்தில் பார்ப்பாங்க. அதே மாதிரி லக்ன லக்னத்துக்கும் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுப கிரகங்கள் கிரகங்களுக்குள் இந்த மாதிரி ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா அது சில யோகங்கள் ஃபார்ம் ஆகும். யோகம்னா தோஷம் தான். சகட யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குருவும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் ஆறு எட்டில் இருந்தால் இந்த வாழ்க்கை ராட்டின மாதிரி மேலே கீழே போயிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் பொத்துன்னு கீழே விழுவாங்க நல்லா வளர்ந்துட்டு இருக்கிற டைமில். அப்போ முப்பது டு அறுபது வயதுக்குள் இந்த குரு தசை பதினாறு வருடமோ இல்லை சந்திர தசை பத்து வருடம் இந்த மாதிரி குரு சந்திரனும் ஆறு எட்டில் இருந்தால் வராமல் இருப்பதே சிறப்பு. நிறைய பேர் இப்போ குரு கடகத்தில் உச்சம், சந்திரன் இங்கே தனுசில் இருக்கார், பரிவர்த்தனையெல்லாம் இருக்குது, விதிவிலக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் அனுபவத்தில் அப்படி வரலைங்க. புத்தகத்தில் இருக்குது, ஆனால் அனுபவ ரீதியாக நீங்கள் அவர்கள் சகட யோகம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்க விதிவிலக்கு வேலை செய்யாத. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேஸ்புக் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க.